200க்கும் மேற்பட்ட அற்புதமான பொருட்கள் இருக்கு. இந்த பொருட்கள்லாம் நம்ம நார்மலா எங்க வாங்குறோம்? எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு உற்பத்தி பண்ணி பல கைகள் மாறி நம்ம வீட்டுக்கு பக்கத்துல உள்ள ஒரு சூப்பர் மார்க்கெட்லயோ மளிகை கடையிலயோ வாங்குறோம். பட் இங்க என்ன நடக்குது அப்படிங்கிறத பாருங்க. விளம்பரத்திற்காக பெரும்பகுதி பணம் ஒதுக்கப்படுது. இங்க பாருங்க, விராட் கோலியுடைய ஸ்டேட்மெண்ட். ஒரு ஆண்டுல 19 கோடி கிரிக்கெட்ல சம்பாதிக்கிறாருங்க, 121 கோடி விளம்பரம். இப்படி பல லட்சக்கணக்கான கோடி நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கிற பணம் இப்படி விளம்பரத்திற்காகவும் இடைத்தரகர்களுக்காகவும் போயிட்டு இருக்கு. இதை நம்ம இங்க புரவேதால என்ன பண்றோம்னா, உயர்ந்த தரத்துல இங்க பொருட்களை தயாரிக்கிறோம். இந்த பொருட்களுக்கு விளம்பரம் கிடையாது, இன்டர்மீடியட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இடைத்தரகர்கள் கிடையாது, நேரடியாக நமக்கு வருது. அப்ப நம்ம இங்க புரவேதால விநியோகஸ்தரா இணையலாம். இந்த பணம் நமக்கே வருமானமா வரும். இங்க ஜாயினிங் சார்ஜ் கிடையாது, ரினிவல் சார்ஜ் கிடையாது, ஸ்டார்டர் கிட் கிடையாது. இப்ப நான் காமிச்ச பொருள்ல உங்களுக்கு எந்த பொருள் வேணுமோ அந்த பொருளை தேர்ந்தெடுத்து ஒரு 500 பிவி, அதாவது ஒரு 1000 1500 ரூபாய்க்கு வாங்கும்போது you will become permanent distributor. Then இங்க ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் இருக்கு. நீங்க இங்க இணையும் போது 500 பிவிக்கு பதிலாக 1250 பிவி, அதாவது ஒரு உதாரணம் சொல்லணும்னா ஒரு புரோபெரி பிளஸ் பிளஸ் 1750 ரூபாய்க்கு வாங்குனீங்கன்னா 1250 பிவி. உங்களை இணையும் போதே அதை வாங்குறீங்க, உங்களுக்கு ஒரு 250 பாயிண்ட்ஸ் வேலெட்ல கிடைக்கும். அதை வச்சு ஃப்ரீ ப்ராடக்ட்ஸ் வாங்கிக்கலாம். இந்த ஆஃபரும் இருக்கு, ஸ்பெஷல் ஆஃபர். தென் அடுத்து இங்கு 11 விதமான வருமானம் இருக்கு. முதல் வருமானம், நீங்க பொருளை எம்ஆர்பிக்கு வாங்க மாட்டீங்க, விநியோகஸ்தர் விலைக்கு வாங்குவீங்க. உங்களுக்கு 10ல இருந்து 40% வரைக்கும் ரீட்டைல் ப்ராஃபிட் இருக்கு. தென் அடுத்து here we have wonderful offer, 33% mega loyalty offer. 3 மாதம் ரீபர்ச்சேஸ்ல தொடர்ந்து வாங்கும் போது கிடைக்கக்கூடிய அற்புதமான ஆஃபர். இதை பத்தி பின்னாடி விளக்கி சொல்றேன். தென் அடுத்து ரீபர்ச்சேஸ் கிளப் கம்பெனி டர்ன் ஓவர்ல 6% எடுத்து வைக்கிறாங்க. 500 பிவி, அதாவது செல்ஃப்ல வாங்கும் போது, நம்ம ஐடியில செல்ஃப்ல பர்ச்சேஸ் பண்ணும்போது 500 பிவிக்கு ஒரு கன்சியூமர் கிளப் பாயிண்ட், இது மல்டிபிள்ஸ்ல எடுக்கலாம். கம்பெனி டர்ன் ஓவர்ல 4% எடுத்து வச்சு பிரிச்சு கொடுக்குறாங்க. தென் ரீட்டைலர்ஸ் கிளப் கம்பெனி டர்ன் ஓவர்ல 2% எடுத்து வச்சு 3250 செல் பிவிக்கு ஒரு பாயிண்ட்டும் இதை மல்டிபிள்ஸ்லையும் கொடுக்குறாங்க. அற்புதமான வருமானம். தென் புரவேதாவினுடைய வியாபார திட்டம் இன்னைக்கு உலகத்திலே மிகப்பெரிய லெவல்ல சம்பாதிக்கக்கூடிய அற்புதமான வியாபார திட்டம். 2 leg generation hybrid plan with life time cumulative கொடுத்துருக்காங்க. இங்க ஸ்டார்ட் அப் போனஸ் 24% கம்பெனி டர்ன் ஓவர்ல இருந்து எடுத்து வைக்கிறாங்க. 3000 3000 பிவி பண்ணும்போது ஒரு ஸ்டார்ட் அப் போனஸ் பாயிண்ட், ஒரு பாயிண்ட்டுக்கு சராசரியா 250 ரூபா கிடைக்கும். ஒரு மாதத்துல அதிகபட்சம் இந்த வருமானம் 50,000 ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்கலாம். தென் கம்பெனி டர்ன் ஓவர்ல 10% எடுத்து வச்சு டிராவல் ஃபண்ட் கொடுக்குறாங்க. 12,500 12,500 பிவி பண்ணும்போது ஒரு டிராவல் ஃபண்ட் பாயிண்ட். இதை 3 மாதம், அதாவது என்ன அப்படின்னா 2 மாசம் மெயின்டைன் பண்ணீங்கன்னா மூன்றாவது மாசத்துல இருந்து டிராவல் ஃபண்டுக்கு எலிஜிபிள் ஆகுறீங்க. ஒரு பாயிண்ட்டுக்கு உங்களுக்கு 450 ரூபா கிடைக்கும். அதிகபட்சம் மாதம் அப் டு 1,60,000 வரைக்கும் இந்த வருமானம் சம்பாதிக்கலாம். இந்த டிராவல் ஃபண்டை கம்பெனி ஹோல்டு பண்ண மாட்டாங்க, உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. டிராவல் தான் போகணுங்கிற கட்டாயம் இல்லை, நீங்க உங்களுடைய குடும்ப செலவுகளுக்கு பயன்படுத்தலாம். தென் கம்பெனி டர்ன் ஓவர்ல 10% எடுத்து வச்சு கார் ஃபண்ட் கொடுக்குறாங்க.
25,000 25,000 பிவி பண்ணும்போது கார் ஃபண்டுக்குள்ள வரீங்க. 3 மாதம் தொடர்ச்சியா மெயின்டைன் பண்ணீங்கன்னா 4வது மாதத்துல இருந்து கார் ஃபண்ட் வரும். ஒரு கார் ஃபண்ட் பாயிண்ட்டுக்கு 950 ரூபா சராசரியா கிடைக்கும். ஒரு மாதத்துல அதிகபட்சம் 1,90,000 ரூபாய் வரைக்கும் நீங்க இந்த கார் ஃபண்டு சம்பாதிக்கலாம். இந்த கார் ஃபண்டு உங்க பேங்க் அக்கௌண்ட்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. கார் தான் வாங்கணுங்கிற கட்டாயம் அல்ல. தென் கம்பெனி டர்ன் ஓவர்ல 12% எடுத்து வச்சு ஸ்டார் போனஸ் கொடுக்குறாங்க. 50,000 50,000 பிவி பண்ணும்போது ஸ்டார் போனஸ்குள்ள வருவீங்க. ஒரு பாயிண்ட்டுக்கு 2,200 ரூபா வரைக்கும் கிடைக்கும். அதிகபட்சம் மாதம் 5.5 லட்சம் வரைக்கும் இந்த வருமானம் சம்பாதிக்கலாம். இப்போ உங்களுக்குள்ள ஒரு கேள்வி வரும், 50,000 50,000 பிவி பண்ணா ஸ்டார் போனஸ் மட்டும் வருமா, இல்ல start up bonus, travel fund, car fund எல்லாம் வருமா? எஸ், எல்லாமே வரும். இங்க பாருங்க, ஒரு 50,000 50,000 பிவி பண்றீங்க, travel fund, car fund qualify இருக்கிறதா எடுத்துக்கிறேன். 16 start up bonus, 4 travel fund, 2 car fund, ஒரு ஸ்டார் போனஸ், இப்படி எல்லாமே வரும். ஓகேங்களா? இப்படி எல்லா வருமானங்களும் வரும். எப்படி இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்களுடைய வருமானம் ஒரு 10,000 ரூபாய் கிடைக்கும். இப்படி ஒரு 10,000 ரூபாய் வருமானம் வரும்போது எப்படி இருக்கும்? இதை வச்சு வீட்டில் வாடகை கொடுக்கலாம், ஒரு மொபைல் ஃபோன் ரீசார்ஜ் பண்ணலாம், ஒரு பெட்ரோல் போட முடியும், சிலிண்டர் கொடுக்கலாம். கண்டிப்பா ஒரு பெரிய சப்போர்ட்டா இருக்கும். தென் அடுத்து யாரெல்லாம் நீங்க நேரடியா இந்த புறவேதால அறிமுகப்படுத்துறீங்களோ அவங்க வாங்கக்கூடிய start up bonus, travel fund, car fund, star போனஸ்ல இருந்து 8% உங்களுக்கு மென்டர்ஷிப் போனஸாக கிடைக்கும். இந்த வருமானத்திற்கு உச்ச வரம்பே இல்லை, எவ்வளவு வேணுமாலும் சம்பாதிக்கலாம். தென் அடுத்து கம்பெனி டர்ன் ஓவர்ல 8% எடுத்து வச்சு லைஃப் ஸ்டைல் போனஸ் கொடுக்குறாங்க. 2 லட்சம் 2 லட்சம் பிவி பண்ணும்போது இந்த லைஃப் ஸ்டைல் போனஸ்குள்ள வருவீங்க. ஒரு பாயிண்ட்டுக்கு 6,500 ரூபா கிடைக்கும். இந்த வருமானத்திற்கு உச்ச வரம்பே இல்லை, there is no ceiling, வானமே இல்லை, எவ்வளவு வேணுமாலும் சம்பாதிக்கலாம். இங்க ஒரு உதாரணம் காட்டுறேன். 2 லட்சம் 2 லட்சம் பிவி பண்ணும்போது ஒரு லைஃப் ஸ்டைல் போனஸ் பாயிண்ட் கிடைக்கும். இப்ப 66 start up bonus, 16 travel fund, 8 car fund, 4 star bonus, mentorship bonus plus life style bonus, இதெல்லாம் சேர்த்து உங்களுடைய வருமானம் அப் டு 50,000 ரூபாய் வரைக்கும் இருக்கும். ஒரு 50,000 ரூபாய் இன்கம் வந்தா எப்படி இருக்கும்? இதை வச்சு இஎம்ஐ கட்டலாம், குழந்தைக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டலாம், கண்டிப்பா ஒரு பெரிய சப்போர்ட்டா இருக்கும். தென் அடுத்து life time royalty bonus company turn ஓவர்ல 1% எடுத்து வச்சு கொடுக்குறாங்க. ஒரு பிசினஸ் மந்த்ல 25 லட்சம் 25 லட்சம் பிவி பண்ணும்போது இதுக்கு எலிஜிபிள் ஆகிறோம். இது தலைமுறைக்கும் வரக்கூடிய அற்புதமான real royalty income. This is not linked with monthly performance. கம்பெனியுடைய டேர்ன் ஓவர் இருந்து கிடைக்கக்கூடிய ரியல் ராயல்டி இன்கம் இது. தென் அடுத்து ஆனுவல் ராயல்டி போனஸ், இது கம்பெனி டேர்ன் ஓவர்ல 1.5% எடுத்து வச்சு கொடுக்குறாங்க. டைமண்ட் எக்ஸிகூட்டிவ் 1 பாயிண்ட், ப்ளூ டைமண்டுக்கு 2 பாயிண்ட், இந்த மாதிரி அப் டு 7 பாயிண்ட் வரைக்கும் கொடுக்குறாங்க. இதுவும் கம்பெனி டேர்ன் ஓவர்ல இருந்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ராயல்டி இன்கம். தென் அடுத்து புரவேதாவின் வியாபார திட்டம். முதல் நாள் சிந்தர முதல் ஒரு துளி வேர்வைக்கு கூட கடைசி வரைக்கும் பலன் உண்டு. ஏன்னா இது லைஃப் டைம் குமுலேட்டிவ் பிளான். 50,000 50,000 பிவி பண்ணும்போது ஒரு point. There is no time limit. இதற்கு எந்த கால வரையறையும் கிடையாது. இந்த ஒரு பாயிண்ட் எடுத்தீங்கன்னா நீங்க ஸ்டார் எக்ஸிகூட்டிவ், 5 பாயிண்ட் பண்ணும்போது ஸ்டார் கோல்டு, 10 பாயிண்ட் பண்ணும்போது டிவைன் ஸ்டார். இந்த டிவைன் ஸ்டார் லெவல் வரும்போது கம்பெனி 2 நாட்கள் ஸ்டார் கேட்டகரி ஹோட்டல்ல உங்களை தங்க வச்சு பயிற்சி கொடுக்குறாங்க. இப்படி படிப்படியான லெவல்ஸ் இருக்கு. இங்க உள்ள வரக்கூடிய அத்தனை பேரும் ஜெயிக்கக்கூடிய வியாபார திட்டம். அதனால தான் புரவேதாவினுடைய வியாபார திட்டம் உலகத்திலேயே the best marketing பிளான்னு சொல்றாங்க. தென் அடுத்து divine star and above level வரவங்களுக்கு டிவைன் ஹாக் மீட்டிங் இருக்கு. தென் அடுத்து ஒரு சின்ன உதாரணம் உங்கள்கிட்ட எடுத்துக்கிறேன். இப்ப என்ன அப்படின்னா, இங்க கம்பெனி பார்த்தோம், ப்ராடக்ட்ஸ் பார்த்தோம், பிளான் பார்த்தோம், எல்லாம் ஓகே. நான் என்ன செய்யணும்? இப்ப அந்த உதாரணத்தை பார்க்கலாம். நீங்க உலகத்தரம் வாய்ந்த பொருட்களை நியாயமான விலையில புறவேதால வாங்குறீங்க. வெளியில பொருட்கள் வாங்குவதற்கு பதிலாக புறவேதால வாங்கிக்கிறீங்க. உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் உறவினர்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுக்குறீங்க. எவ்வளவு பேத்துக்குங்க? குறைந்தபட்சம் 2 பேத்துக்கு கொடுக்கறதா உதாரணம் எடுத்துக்கிறேன். இப்ப ஏப்ரல்ல இருக்கோம். ஏப்ரல் 2024ல 2 பேத்துக்கு கொடுக்குறீங்க. மே மாசம் அவங்க ஆளுக்கு 2 பேத்துக்கு கொடுக்குறாங்க. இப்படி 12 மாதம் இதை டெவலப் பண்றீங்க. மார்ச் 2025ல உங்க குழுவுல 8190 பேர் இருப்பாங்க. தலைக்கு 1500 பிவி செல்ஃப்ல பர்ச்சேஸ் பண்றதா எடுத்துக்கிறேன். இப்போ உங்களுடைய மாத வருமானம் 8,62,900 ரூபாய் வரைக்கும் இருக்கும். இதுல இது 100% செஞ்சா இல்லைங்க, வெறும் 50% நடக்கிறதா எடுத்துக்கிறேன். அப் டு 4.5 lakhs உங்க இன்கம் இருக்கும். வெறும் 25% தான் நடக்கிறதா எடுத்துக்கிறேன். உங்க வருமானம் அப் டு 2.5 lakhs. அது கூட வேண்டாங்க, வெறும் 10% நடக்கிறதா எடுத்துக்கிறேன். உங்க வருமானம் லட்சம் ரூபா. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த லட்ச ரூபாங்கிறது இன்னைக்கு லெஸ் தென் 1% பீப்புள் தான் இந்தியாவில் இன்னைக்கு மாச வருமானம் லட்ச ரூபாய்க்கு மேல சம்பாதிக்கிறாங்க. 99% மேற்பட்ட மக்களுடைய கனவு வருமானம். இன்னைக்கு எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க? ஆப்பர்ச்சுனிட்டி நோவேர், வாய்ப்பு எங்கேயுமே இல்லையே, ஏதாவது வாய்ப்பு கிடைக்காதா, வாழ்க்கை மாறாதான்னு ஏங்குறாங்க. ஆப்பர்ச்சுனிட்டி now here, வாய்ப்பு இங்க இருக்குங்க புறவேதால. ஒரு 12 மாதம் பகுதி நேரத்துல உங்களுடைய உழைப்பை போக்கஸ்டா சிஸ்டமா பண்ணா 100% ஜெயிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பை பார்க்கிறீங்க. இங்க பாருங்க, சாதிச்சவங்க எவ்வளவு பேர் இருக்கிறாங்க. மேடம் வந்து மிஸ்ஸஸ் சகாயமேரி ஆரோக்கியசாமி, கணவன் மனைவி 2 பேரும் இந்த வியாபாரத்தை சக்சஸ்ஃபுல்லா பண்றாங்க. மாத வருமானம் 50,000. சார் மிஸ்டர் பாலகிருஷ்ணன் மாத வருமானம் 51,000. மிஸ்டர் மோகன் மாத வருமானம் சாரோடது 54,000. மிஸ்டர் இளங்கோவன் சாருடைய மாத வருமானம் 70,000. மிஸ்டர் பழனியப்பன் சாருடைய மாத வருமானம் 72,000. மிஸ்டர் ரமேஷ் சாருடைய மாத வருமானம் 82,000. மிஸ்ஸஸ் பிரவீனா சதீஷ் இவங்களுடைய மாத வருமானம் 82,000. மிஸ்ஸஸ் விமலா மகேந்திரன் மேடமுடைய மாத வருமானம் 95,000. மிஸ்டர் சிவகுமார் இவர் கிருஷ்ணகிரி பகுதியை சேர்ந்தவர். குறுகிய காலத்துல புறவேதால மிகப்பெரிய சாதனை அடைந்திருக்கிறார். பல பேத்துக்கு இன்ஸ்பிரேஷனா இருக்கிறார். மாத வருமானம் 1,49,000, கிட்டத்தட்ட 1.5 லட்சம். எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. மிஸ்டர் அருண்குமார் இவர் அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் பகுதியை சேர்ந்தவர், என்ஜினியரிங் பட்டதாரி. குறுகிய காலத்துல புறவேதால ஒரு இமாலய சாதனை அடைந்திருக்கிறார். மாத வருமானம் 1,65,000. பல பேத்துக்கு இன்ஸ்பிரேஷனா இருக்கிறார்.
மிஸ்டர் மோகன்குமார், இவர் திருச்சி பகுதியை சேர்ந்தவர். குறுகிய காலத்துல புரவேதால விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சிலர் மட்டும் அடைந்திருக்கக்கூடிய பதவி அடைந்திருக்கிறார், டைமண்ட் எக்ஸிகியூட்டிவ். பல பேர் இவரை பார்த்து இன்ஸ்பயர் ஆகுறாங்க. மாத வருமானம் 2,95,000, கிட்டத்தட்ட 3 லட்சம் மாதம் சம்பாதிக்கிறார். தென் அடுத்து எவ்வளவு சாதனையாளர்கள்னு பார்த்தீங்க. இப்ப என்னை பத்தி அறிமுகப்படுத்திக்கிறேன். என்னுடைய பேர் பாஸ்கரன். I did MBA in business school. நான் ஒரு மல்டிநேஷனல் சாஃப்ட்வேர் கம்பெனியில் I'm working as a consultant. என்னுடைய மனைவி ஒரு காலேஜில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக இருக்கிறாங்க. ஏப்ரல் 2023 இந்த புரவேதா வியாபாரத்தை செயல்படுத்த துவங்கினோம். என்னுடைய முதல் மாத வருமானம் 1,04,000. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இந்த லட்ச ரூபா வருமானங்கிறது எப்பேற்பட்ட விஷயம். முதல் மாதமே புரவேதால லட்சம் ரூபா. தென் அடுத்து பாருங்க, இரண்டாவது மாத வருமானம் 1,42,000. மூன்றாவது மாத வருமானம் 2,06,000. நான்காவது மாதம் 3,90,000. பார்க்கும்போதே வியப்பா இருக்கும். வருஷம் 5,000 10,000 இன்கிரிமெண்ட் கிடைக்கிறதுக்கு மாத சம்பளத்துல 5,000 10,000 இன்கிரிமெண்ட்டுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. இங்க பாருங்க, மாதம் மாதம் எப்படி வருமானம் உயருதுன்னு. ஐந்தாவது மாதம் 5,16,000, தென் 6,04,000, 5,61,000, 5,72,000, 5,93,000, 6,44,000 அதிகபட்ச மாத வருமானம். இங்கே புரவேதா வியாபாரத்தை எடுத்து 10 மாதங்கள்ல என்னுடைய வருமானம் 43,37,000. இப்ப பிப்ரவரி அண்ட் மார்ச் 12 மாதங்களை சேர்த்தா என்னுடைய டோட்டல் இன்கம் ஃப்ரம் புரவேதா 55,50,000. எப்பேற்பட்ட ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்க. Something great. தென் இப்போ உங்களுக்குள்ள ஒரு கேள்வி போகும், எப்படி இவ்வளவு சாதனைகள் நடந்திருக்கு, இந்த வெற்றிக்கு என்ன காரணம்? There are 4 major reasons. 4 முக்கிய காரணம் இருக்கு. முதல் காரணம் புரவேதாவினுடைய மேனேஜ்மெண்ட் அண்ட் ப்ராடக்ட்ஸ். இங்க MD mister Azeem sir, young and energetic MD, ஒரு மிகப்பெரிய ஒரு விஷனோட ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இங்க இருக்கக்கூடிய பொருட்கள் உயர்ந்த தரத்துல மக்கள் வாங்கக்கூடிய விலையில இருக்கு. 78% TFM உள்ள கிரேட் 1 சோப் வெறும் 35 ரூபாய் கிடைக்குதுங்க. டார்ஜிலிங் CTC leaf tea 100 gram வெறும் 45 ரூபாய். 1 kilo enzyme based premium quality washing powder 135 ரூபா 1 கிலோ. இப்படி பொருட்கள்லாம் முத்தா மணியா மக்கள் வாங்கக்கூடிய விலையில உயர்ந்த தரத்துல இருக்கு. இது முதல் காரணம். இரண்டாவது காரணம் புரவேதால் இருக்கக்கூடிய ஆஃபர்ஸ். இந்தியாவில உலகத்திலே எந்த நிறுவனம் கொடுக்க முடியாத ஆஃபர். 3 மாதம் ரீபர்ச்சேஸ்ல ஒரு 1000 1000 1000 ரூபாய்க்கு பொருள் வாங்குறதா எடுத்துக்கிறேன். மொத்தம் 3000க்கு வாங்கியிருப்பீங்க. மாதம் 1000 ரூபா ரீபர்ச்சேஸ்ல. 1000 ரூபாய்க்கு மேல எவ்வளவு வேணுமாலும் வாங்கலாம், குறைந்தபட்சம் 1000. 3000க்கு வாங்கியிருப்பீங்க. மாதம் மாதம் பொருள் நீங்க வாங்கும் போதே 200ல எந்த பொருள் வேணுமாலும் தேர்ந்தெடுத்து நீங்க வாங்கிக்கலாம். அதனுடைய சராசரி MRP 1300. பொருள் வாங்கும் போதே 300 ரூபா ரீட்டைல் மார்ஜின் கிடைக்குது. நீங்க பொருள் வாங்கினதுக்காக உங்களுக்கு ஒரு 22 ரூபா வரைக்கும் போனஸ் கிடைக்கும்.
இதை 3 மாதம் வாங்கியிருக்கிறீங்க, 900 ரூபா ரீட்டைல் மார்ஜின், 66 ரூபா வரைக்கும் போனஸ். நான்காவது மாதம் 3 மாதம் வாங்கினதை கூட்டி மூன்றாவது வகுப்பாங்க, அதாவது 33% எடுப்பாங்க. அப்போ 3000க்கு 33% போட்டால் 1000 ரூபாய்க்கு ஃப்ரீ ப்ராடக்ட்ஸுக்கு உங்களுக்கு வேலெட்ல வரும். 100க்கும் மேற்பட்ட பொருட்கள் சாய்ஸ் இருக்கு, அதை உங்க வேலெட்ல இருந்து நீங்க வாங்கிக்கலாம். அதுக்கு உங்களுக்கு சராசரி ப்ராடக்ட்ஸோட எம்ஆர்பி 1300 ரூபாய் கிடைக்கும். தென் இந்த ரீட்டைல் மார்ஜின் போனஸ் எல்லாம் கூட்டினீங்கன்னா 2266 ரூபா, அதாவது 3000க்கு பொருள் வாங்கும் போது 2266 ரூபாய் 75% வரைக்கும் பலன் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஆஃபருங்க இது. தென் மூன்றாவது காரணம் புரவேதாவின் வியாபார திட்டம். The best marketing plan in the world, உலகத்தின் தலை சிறந்த வியாபார திட்டம் புரவேதாவின் வியாபார திட்டம். ஏன் அப்படின்னா 5 ஆண்டுகள், 8 ஆண்டுகள், 10 ஆண்டுகள் கடுமையா வெயில் பார்க்காம, மழை பார்க்காம, சாப்பாடு பார்க்காம, தூக்கம் பார்க்காம வேற நேரடி வர்த்தக நிறுவனங்கள்ல ஒர்க் பண்ணி 10,000 கன்சிஸ்டன்ட் இன்கம் எடுக்க தடுமாறின லீடர்ஸ் இங்க புரவேதால வந்து விரல் விட்டு எண்ணக்கூடிய சில மாதங்கள்ல மாத வருமானம் 50,000, 70,000, 80,000, 90,000, ஈவன் லட்சம் ரூபாய்க்கு மேல சம்பாதிக்கிறாங்க. Because the best marketing plan in the world. Then அடுத்து நான்காவது காரணம் eagle team. Eagle team south இந்தியாலே ஃபாஸ்டஸ்ட் க்ரோயிங் டீம். இன்னைக்கு இந்த மீட்டிங் லிங்க் உங்களுக்கு கொடுத்தவங்க ஈகிள் டீம் தானா, பாஸ்கர் டீம் தானாங்கிறத என்ஷூர் பண்ணுங்க. Because நம்ம டீம் அதி வேகமாக வளர்ந்துட்டு இருக்கக்கூடிய குழு. இங்கு உங்களுக்கு பிரத்யேகமான பயிற்சி இருக்கு, இங்கு பிரத்யேகமா சப்போர்ட் இருக்கு. குறிப்பா என்ன அப்படின்னா, தினைக்கு நீங்க இந்த வியாபார திட்டத்தை அடுத்தவங்கள்ட்ட சொல்வதற்காக நம்ம குழுவுல தினைக்கு 8 மணிக்கு இந்த மாதிரி ஜூம்ல ஆப்பர்ச்சுனிட்டி மீட்டிங் இருக்கு. உலகத்துல எந்த மூலையில உங்க ப்ராஸ்பெக்ட் இருந்தாலும் ஈகிள் டீமுடைய தலைவர்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண போறாங்க. இதன் அடுத்து தினைக்கு முறையான பயிற்சிகள் இருக்கு. ஈவன் நாளைக்கு காலையில கூட ஒரு முக்கியமான பயிற்சி நம்ம ஈகிள் டீம்ல இருக்கு. யார் உங்களுக்கு இந்த மீட்டிங் லிங்கை கொடுத்தாங்களோ அவங்கள்ட்ட இந்த மீட்டிங் முடிச்ச உடனே கேளுங்க, அந்த லிங்கை கொடுப்பாங்க. நாளை காலையில அந்த பயிற்சியில நீங்க உங்களை ஈடுபடுத்திக்கோங்க. முறையான வழிகாட்டுதல் இருக்கு இங்க. இந்த 4 விஷயங்கள் சேர்ந்து இங்க மாபெரும் வெற்றி கிடைச்சிருக்கு. முதல் காரணம் புரவேதாவினுடைய மேனேஜ்மெண்ட் அண்ட் ப்ராடக்ட்ஸ், தென் புரவேதாவின் ஆஃபர்ஸ், தென் புரவேதாவினுடைய வியாபார திட்டம், ஈகிள் டீம். இந்த நான்கும் சேர்ந்து எங்களுக்கு இந்த வெற்றி கிடைச்சிருக்கு. இதே விஷயம் உங்களுக்கும் காத்துக்கிட்டு இருக்கு. உங்களை மாதிரி இந்த வாய்ப்பை நாங்க எல்லாரும் பார்க்கும்போது ஒரு முடிவெடுத்தோம், சரியான முடிவெடுத்தோம். ஒரு பழமொழி ஒண்ணு உங்களுக்கு ஞாபகப்படுத்தும். A journey of 1000 miles starts with the first step. 1000 mile போகணும்னாலும் முதல் அடி எடுத்து வைக்கணும். First step. அந்த முதல் ஸ்டெப் என்னன்னா, இந்த வாய்ப்பை பார்க்கும்போது எஸ், என் வாழ்க்கையை மாத்தணுங்கிற முடிவு எடுத்தோம், அந்த முடிவை செயல்படுத்தணும். அதனால இந்த மாற்றம் கிடைச்சிருக்கு. அதே விஷயம் தான் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. நீங்க ஒரு சரியான முடிவெடுங்கள். இங்க உங்களை புரவேதால இணைச்சிக்கிறதுக்கு என்ன வேணும் அப்படின்னா, உங்களுடைய Aadhaar, PAN, bank details and photo, இந்த நாலும் சாஃப்ட் காப்பி யார் உங்களை அழைச்சாங்களோ அவங்களுக்கு அனுப்புங்க. இந்த மீட்டிங் முடிஞ்ச உடனே நீங்க அவங்களுக்கு கால் பண்ணுங்க. யார் லிங்க் அனுப்பிச்சாங்களோ அவங்களுக்கு நீங்க கால் பண்ணுங்க, உங்க டவுட்ஸை கிளியர் பண்ணுங்க. இந்த டீடைல்ஸ் எல்லாம் கொடுங்க. உங்களுடைய ப்ரூஃப் எல்லாம் பாதுகாப்பாக இருக்கும். ஈகிள் டீம் லீடர்ஸ் எல்லாரும் கமிட்டட் லீடர்ஸ், சின்சியர் லீடர்ஸ், உங்களை ஸ்டெப் பை ஸ்டெப் கைட் பண்றதுக்கு, உங்களை முன்னேற்றுவதற்கு பொறுப்பெடுத்துக்கக்கூடிய லீடர்ஸ். நீங்க உங்களுடைய டீடைல்ஸ் அனுப்பிச்சுங்க. இந்த அற்புதமான புரவேதா வியாபாரத்துல உங்களை இணைச்சுக்கோங்க. எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து உழைப்போம், ஒன்றாக முன்னேறுவோம், மிகப்பெரிய லெவல்ல சாதனை புரிவோம். உங்கள் அனைவரையும் சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி. Thank you so much. Jai Hind, Jai Praveda.